ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் அடுக்கு தொடர் இரட்டை கிளவி. இதில் இருந்து சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுகவும் பொருத்துகவும் பார்க்க போகிறோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. அடிபட்ட கால் டேஷ் என வலித்தது. ஆப்ஷன் ஆ விண் விண். காலை பொழுது டேஷ் என புலர்ந்தது. ஆப்ஷன் ஏ புல புல. குயில் டேஷ் என கூவியது. ஆப்ஷன் ஆ குக்கு. மணமக்களை டேஷ் என வாழ்த்தினர். ஆப்ஷன் ஆ வாழ்க வாழ்க. பொருத்துக. கலகலவென ஒலிக்குறிப்பு, நரநரவென சினக்குறிப்பு, தடதடவென விரைவு குறிப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.